ஒற்றை தமிழ் மகன் உள்ளவரை அற்றை தமிழ்த்தாயின் பாதங்கள் தொட்டு மற்ற இனத்தாருக்கு மண்டியிடா மாத்தமிழன், சிவந்து போனாலும் சாய்ந்து போகாத சிவகங்கை சீமையைச் சேர்ந்த நான் உங்கள் நண்பன் ஆதிலிங்கத்தினுடைய அன்பு வணக்கங்கள். அரசு பணியையே லட்சிய வேட்கையாக கொண்டு இறுதி வரை உறுதி குலையாமல் போராடி கொண்டிருக்கிறவர்களினுடைய குறிக்கோளை அடைவதற்கு அடித்தளம் அமைக்கிற Onlinemania ஐஏஎஸ் அகாடமியினுடைய பயிற்சி மாணவன் நான். ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி நண்பர்களே, நான் ஃபெடரல் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நிறுவனமும் இணைந்து நடத்திய ஸ்பீக் ஃபார் இந்தியா என்கிற மாநில அளவிலான தமிழ்நாடு மாநில அளவிலான பேச்சு போட்டியில் முதன்மை முப்பது நபர்களில் நானும் ஒருவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய முயற்சியினாலும் கடின உழைப்பாலும் பேச்சு திறமையினாலும் இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு மாவட்ட அளவு மண்டல அளவு நடந்த பேச்சு போட்டியில் வெற்றி பெற்று மாநில அளவிலான இறுதிப் போட்டிக்கு நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. ஆனால் நான் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய பேச்சு திறமை மட்டும் போதாது, அதற்கு உங்களுடைய ஆதரவும் தேவைப்படுகிறது நண்பர்களே. உங்களுடைய பொன்னான நேரத்தில் ஒரு ஐந்தே ஐந்து நிமிடம் மட்டும் ஒதுக்கி இந்த ஏழை மாணவன் வெற்றி பெறுவதற்கு, அவன் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற வாய்ப்பின் வாசலை திறந்து வைப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் நண்பர்களே. ஆம் நண்பர்களே, W W dot speak for India dot com என்கிற இணையத்திற்கு சென்று தமிழ்நாடு முகப்பில் உள்ள முப்பது நபர்களில் உங்கள் செல்வன் இருபத்தி மூன்றாவது நபராக நான் இருக்கிறேன். என்னுடைய படத்திற்கு கீழே உங்களுடைய பெயர், ஏதாவது ஒரு மின்னஞ்சல் முகவரியை கொடுத்து உங்கள் வீட்டு பிள்ளை எனக்கு வாக்களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இந்த இளைஞனுக்கு தேவைப்படுவது உங்கள் வாக்கு மட்டுமல்ல நண்பர்களே, ஒரு வாய்ப்பை தான் நான் கேட்கிறேன் நண்பர்களே. அதனால் வாழ்க்கையில் நாம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் தன்னம்பிக்கை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியம். அதனால் தான் ஒரு கவிஞன் எழுதினான், சிந்திக்காதவர்களை மூளைக்கு சுமை, செயல்படாதவரை உறுப்புடம்புக்கு சுமை, பயன்படாதவரை பணம் பெட்டிக்கு சுமை, தோண்டி எடுக்காதவரை தங்க மண்ணுக்கு சுமை. தன் நம்பிக்கையோடு வாழ்க்கையை நாம் வாழாதவரை இந்த உலகத்திற்கே நாம் சுமை நண்பர்களே. அதனால் தன்னம்பிக்கையோடு இந்த சமூகத்தினுடைய மாற்றத்திற்கு இளைஞர்களால் தான் முடியும் என்று அப்துல் கலாம் அவர்களை நினைத்ததனால் தான் கனவு காணுங்கள் என்று இளைஞர்களை சொன்னார்கள். மாற்றம் என்பது மானிட தத்துவம், மாறும் உலகில் மகத்துவம் அதுவே. மாறாததற்கு நாம் ஒன்றும் வனவிலங்குகள் அல்ல. வாய்ப்பு, தன்னம்பிக்கை என்கிற ஒரு பிடி மண் கிடைத்தால் போதும், ஊன்றி எழுந்து விடலாம். எப்படி? சாதாரணவர்களாக அல்ல, சாதனையாளர்களாக என்று சொல்லி இந்த ஏழை மாணவனுடைய இறுதிப் போட்டியினுடைய வாய்ப்பின் வாசலை திறந்து வைப்பதற்கு உங்களை உள்ளம் தொட்டு கேட்டுக்கொள்வது உங்கள் நண்பன் நான் உங்கள் Athilingam. நன்றி, வணக்கம்.
புறநானூற்று தாய் என்ற ஒரு அருமையான தலைப்பிலே குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேள்வால் வரிசையாய் அமர்ந்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த வடைக்களம் போல் மின்னும் மிளிரும் புலியின் குகையினிலே அழகில்லை புதுமை என்று கிளியுமே சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறவிடம் மறவன் மாளிகை இல்லத்து வாயிலே கிண்ணத்து சோற்றோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியெண்ணம் எடுத்து போட்டால் பெருநரை கிளவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி, மூச்சுக்கு மூச்சு இடைவெளி ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு தொடக்கம் செய்கின்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இது வல்ல பாட்டி, உன் வாடிக்கை கடியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மன முடிந்து வந்தால் தாய்க்கிழவி ஒருமுறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான், காயம் மார்பிளா முதுகிலா கலருவா என்றாள் என்றான். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள், முழவு ஒளித்த திக்கை நோக்கி முடுக்கினால் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோளைக்கு பேர் போயிர்வீரனா? முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல தன் மார்பை காட்டி இழந்தார் என் சாகாத கண்ணாளார். அவருக்கு பிறந்தானா? அடடா, மானம் எங்கே? குட்டி சுவருக்கும் கீழாக வீழ்ந்து விட்டான். இமய வரம்பினடே வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பினடே இசை துடிக்கும், அதுவும் மானம் மானம் என்றே ஒலிக்கும். மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமானி. ஏடா மரத்தமிழ் குடியினலே மாசு தூவி விட்டாய், மார்பு கொடுத்தேன், மகனாய் வளர்த்தேன், தின்று கொளுத்து திமிர் வாய்ந்து தின்ன வெடுத்த தோள்கள் எங்கே? தின்ன வெடுக்கவில்லையா? அந்தோ வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோழையே என் வீரப்பாலுக்கு வழி சொல்வாய் என்று கதறினாள் என்பதை நெருங்கிய ஏழை கிழவி சென்று அங்கு சிறுமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தால் அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று ரத்த வெள்ளம். பின்ன குவியரிடே ஒரு மூச்சு வாங்க நடந்தால் மனப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி எல்லை, மகன் பிறந்த போதும் அந்த மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. இறந்து கிடந்தான் அவன் மகன் ஈட்டிக்கு மார்பு காட்டி இதை கண்டால் இதயம் குளிர்ந்தால் இனி எதை கண்டாலும் கவலை இல்லை, என் மகன் வீரனாய் இறந்தான் என்றாள். ஆக குழந்தை பிறக்கின்ற பொழுது கூட இருக்கின்ற அந்த மகிழ்ச்சியை விட தன்னுடைய மகன் ஈட்டி அந்த மார்பிலே வாங்கிய அந்த ஒரு வீரத்தினுடைய அடையாளத்தை பெருமகிழ்ச்சியாக கொள்ளுகின்ற தாயான காக்கை பாடினியார் என்பவர் தமிழனுடைய பெருமையை சேர்க்கின்றார். உலகத்திலேயே முதல் முதலில் வழக்குரைத்த ஒரு தமிழக பெண்மணி யார் என்று சொன்னால் கண்ணகியைத்தான் சொல்லுவேன். கேளுங்கள், சிறப்பாக தமிழிலே எழுதியிருக்கின்ற இளங்கோவடிகள் கூறியிருக்கின்றார். கண்ணகி வழக்குரைத்த காதையிலே, அதாவது பாண்டிய மன்னன் ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அந்த கோவலனை கொன்று விட்டோம், என்ற செய்தியை அறிவதற்கு முன்னால் கண்ணகி பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனிடத்திலே அந்த அரண்மனைக்கு வந்து நிற்கின்ற பொழுது சிறை காவலரிடத்திலே உன்னுடைய அரசனை நான் பார்க்க வேண்டும் என்று கூறுகின்றாள். அப்போது அந்த சிறை காவலாளி மாசற்ற மன்னனிடத்திலே பாண்டியர் குதிரை குளம்படியும் தூள் பறக்கும் இளைஞர் சிலம்படியும் மதி தோன்றிய புலவர் சொல்லடியும் இளம் தோகை மாத மல்லடியும் மயங்கி ஒளித்த மாமதுரை இது மாலையில் மல்லிகை பூமதுரை என்பதற்கிணங்க அந்த மாசற்ற மாமதுரை சீமைகளே அந்த ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் இத்தகைய சிறப்பு வாய்ந்த மதுரை மாநகரத்திலே ஒரு பெண்ணுக்கு துன்பம் நேர்ந்து விட்டதா என்பதற்கிணங்க அந்த பெண்ணை அழைத்து வர சொல்லுகின்றாள். அப்போது இத்தகைய துன்பத்திற்கு காரணமான பெண்ணே நீ யார் என்று கேட்கிறார். கேட்கின்ற பொழுது என்னுடைய பெயர் கண்ணகி, நான் சோழ நாட்டைச் சேர்ந்தவள், என்னுடைய தந்தை பெயர் மாநாய்க்கன் என்று சொல்லவில்லை. எழுதியிருக்கிறான் பாருங்கள், தமிழன் எழுதியிருக்கிறான் பாருங்கள். தேரா மன்னா செப்புவது உடையேன் எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லூர் புன்கண் தீர்த்தோன் அன்றியின் வாயின் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சுட தான் தன் அரும்பரல் புதல்வனை ஆளியின் மடித்தோன் பெரும்பெயர் புகார் என்பதையே அவ்வூ ஏசா சிறப்பின் இசை விளங்கு பெருங்குடி மாசாத்துவான் மகனை ஆகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கலன் மன்னா நின்னகர் புகுந்து ஈங்கு என் கார் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பார் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என்பயரடா என்று எடுத்துரைக்கின்ற பொழுது தமிழனுடைய அந்த மானத்தை பறைசாட்டுகின்ற விதமாக அந்த கண்ணகி என்பவள் கூறியிருக்கிறார் என்பதை இந்த மேடைகளை பதிவு செய்கிறேன். மேலும் தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியான ராமேஸ்வரத்திலே அவதரித்த முன்னாள் குடியரசுத் தலைவர் என்னுடைய லட்சிய வேந்தன் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் தமிழனுடைய பெருமையை எப்படி சேர்த்திருக்கிறார் தெரியுமா? நிலா உலாவரும் மேகத்தில் மெல்லிய பறவை எப்படி பறக்கிறது எளிமையாக என்று துள்ளி விளையாடுகின்ற பள்ளி பருவத்திலேயே சிந்தித்திட்ட சிற்பியாய் அந்தரத்தில் பறக்கும் அந்த பறவை போல் நானும் பறப்பேன் நிச்சயம் ஒரு நாள் என்று தன் சிந்தையில் உதித்த சிந்தனைகளை சிறகாக்கி பல சாதனங்களை படைத்து சாதனைகளோடு நடமாடும் பல்கலைக்கழகமாக திகழ்கின்றாரே முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். கண் இமைக்கும் நேரத்தில் மண் உலகமே வியக்க விண் உலகத்தின் மின்னொளியை மிஞ்சிடும் ஏவுகணை படைத்து நம்ம ஏளனம் செய்த அண்டை நாட்டு படைகளுடைய நெஞ்சத்தை நெகிழ வைத்திருக்கிறார் என்று சொன்னால் தமிழனுடைய பெருமையை எண்ணி பார்க்கின்ற பொழுது நாம் எல்லாம் பெருமைப்பட வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தை நினைத்து பார்க்கின்றேன். கூட்டடண்டு மேல் வரினும் கூட்டி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை என்ற வான்புகழ் கொண்ட என் ஐயன் வள்ளுவர் பெருந்தகையினுடைய இலக்கணத்திற்கு அந்த குறளுக்கு எடுத்துக்காட்டாக மேஜர் சரவணன் அவர்கள் கார்கில் போரிலே எதிரிகளை கதற வைத்தும் சிதற வைத்தும் இன்று திருச்சி சாலையிலே சிலையாக நிற்கிறார். அப்படிப்பட்ட போரை விரும்பிய இனம் இன்று பாறை விரும்பி போதை ஏறி பாதை மாறி இருக்கிறதே. ஓட்டை நோட்டுக்காகவும் காட்டை காசுக்காகவும் காலத்தை காதலுக்காகவும் செலவழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இன்றைய இளைஞர்கள். ஆண்டிற்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் மதுபானத்தினால் தான் கிடைக்கிறது, அதனால் தான் ஆட்சியும் நடக்கிறது என்று அரசியல்வாதிகள் அள்ளிவிடுவது இந்த நாட்டினுடைய நிலையாக இருக்கிறது.
தமிழிலே குறிஞ்சிப்பாட்டினுடைய காரணமாக கபிலர் பெருமான் அவருடைய அறிவின் காரணமாக தொண்ணூத்தி ஒன்பது மலர்களை கூறியிருக்கின்றார். கோடர், ஆம்பல், அனிச்சம், செங்கலனி, குறிஞ்சி, வெச்சி, வேரி, தேமாரம், செம்மணி, பெருமூங்கில், வில்வம், இரளம், அராம, கூவிரம், மணப்பு, வாகை, வெட்பாலை, கோரை, வெங்காக்கணம், கருவிலம், பயணி, வாணி, குரவம், பச்சளி, மகிழம், காயம், ஆவிரம், மூங்கில், சூறை, சிறுவுளை, குண்டி, மருங்களை, மருதம், கோங்க, மஞ்சாடி, மஞ்சாடி மரம், பாதிரி, செரித்து, புனலி, செண்பகம், கரந்தை, காட்டுமணி, மம்பு, தில்லை, பாலை, முல்லை, கந்தமுல்லை, பிண்டி, பிடவம், செங்கருங்காணி, வாழை, வள்ளி, நெய்தல், தென்னம்பாலை, செம்முல்லை, தாமரை, ஞானம், மம்பல், குகுடி, மல்லிகை, கந்தாம் கூட வெந்தாம் கூட தாளம், சுருமனை, காஞ்சி, கருங்குழி, பாகம், மரம், தடக்கம், இண்டம், இடுவம், இடுப்பம், அத்தி, அவண்டை, பகாரம், பகண்டை, படாபிஷேகம், அசோகம், வஞ்சி, பிச்சு, கருணை, தும்பை, தோண்டி, திருத்துணை, நந்தியாவட்டம், நரைக்குடி, புண்ணாம், பீர்க்கம், குறுக்கத்தி, சந்தனம், அகே, புன்னை, நரந்தம், இலவங்கம், மலை இருக்கும் என்று சொல்லக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது மலர்கள் தமிழ் மலர்கள். ஆகவே அவர் புலவர் கட்ட அந்த அறிவின் காரணமாக தான் இது கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொன்னால் அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.